தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அர்ஜுன் பயங்கர கோவமா என்ன பண்ணாலும் இவன் எழுந்து வந்துட்டே இருக்கான், இவனை அடிக்கவே முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கோவத்துலேயும் இருக்காங்க. அப்போ வராங்க மேக்னா. மேக்னா வந்து இனி நீ தமிழோட கம்பெனிக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதும், என்ன மேடம் தமிழ் உங்களுக்கு பண்ண துரோகத்தை நீங்கள் மன்னிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, தமிழில் வந்து எனக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை நான் சாகிற வரைக்கும் என்னுடைய மனசுலேயே தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன ஆச்சுன்றாங்க. ஏதோ தெரியல, அவனை எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்னு தோணுது. என்னோட பேரை சொல்லி நீங்கள் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. இனி அவனுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அவனை கம்பெனி மூலிமா எப்படி பழி வாங்கணுன்றது எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன்றாங்க. இங்கே பாருங்க மேடம், உங்களுடைய மாமா அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன். இனி தமிழுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை வந்தால் தமிழ் எனக்கு எதிரினா ரெண்டாவது எதிரி நீ தான், உன்னுடைய கம்பெனியை இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு அர்ஜுனை மிரட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.